அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani Swamygal பேசுகிறேன். இந்த காணொலியில கடகம் ராசிக்கு இந்த சனி பகவான் வக்ரம் பெறுவதால் ஏற்படும் மாற்றங்கள் என்ன என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இந்த சனி பகவான் இப்ப அஷ்டமத்து சாணம் கும்பராசியில சனி இருக்கிறாரு. இந்த சனி எட்டாம் பாவகத்திலிருந்து பல்வேறு கஷ்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறாரு. ஒரு பக்கம் பணம் வந்தாலையும் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள், பிரிவுகள், அல்லது தொழிலேயே சில நெருக்கடிகள், ஒர்க் பிரஷர், அலைச்சல்கள், சில இடமாற்றங்கள், கடன் பிரச்சனை சில பேருக்கு, இப்படி சனி அஷ்டம ஸ்தானத்திலிருந்து பாதிப்புகளை கொடுத்துட்டு இருக்கிறாரு. இந்த சனி வந்து பாத்தீங்கன்னாக்க சதய நட்சத்திரத்தை விட்டு இப்ப பூரட்டாதி நட்சத்திரத்துல இருக்கிறாரு. அந்த வகையில வந்து பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் குறைந்திருக்கும், பாதிப்புகள் இல்லை என்பதை பற்றி நம்ம வந்து ஏற்கனவே சில பதிவுகள்ல சொல்லியிருக்கிறார். ஆயில்ய நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள், பிரச்சனைகள் வரலாம். வாக்கில் கவனம் செலுத்திங்க, பணம் கொஞ்சம் விரயமாகும். உறவுகளால சில நச்சரிப்புகள், பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு அப்படின்னு நாம் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதேதான் இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வக்ரம் பெறுகிறார். அஷ்டமத்து சாணம் ஆயுள்காரகனாக வரக்கூடிய சனி பகவான் மேலும் உங்களுக்கு கலஸ்தரக்காரனாகவும் வரார், ஏழாம் அதிபதியாக வரார். அவர் அஷ்டமத்து சாணத்திலிருந்து வக்ரம் பெறுவது நன்மையா அப்படின்னா ஜென்ரலா சொல்லும் போது கண்டிப்பா நன்மை இல்லைன்னு தான் சொல்ல முடியும். அதே போல புரட்டாதி நட்சத்திரத்துல வக்ரம் பெறுகிறார். எப்ப இருந்து வக்ரம் பெறுகிறார் அப்படின்னாக்க ஜூன் 29ஆம் தேதி முதல் அப் டு நவம்பர் 15ஆம் தேதி வரை வக்ரகதியில தான் சனி செயல்படுகிறார். இதுல வந்து ஃபர்ஸ்ட் வந்து புரட்டாதி நட்சத்திரத்துல தான் இருக்கிறாரு. அக்டோபர் 5ஆம் தேதி வந்து பாத்தீங்கன்னாக்க சதயம் நட்சத்திரத்துக்கு பின்னோக்கி வராரு. அதாவது ஒரே கட்டத்துல தான் இருக்கிறார், எட்டாம் இடத்துலதான் இருக்கிறார். ஏழாம் இடத்துக்குலாம் வர்றதுல எட்டாம் இடத்துலயே சதயத்துக்கு வராரு. சோ அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னாக்க மீண்டும் பூசம் நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு கொஞ்சம் கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும். அதே போல அது வந்து ஒரு ஷார்ட் பீரியட் தான், ஒரு 1.5 மாசம் தான் வரும். அக்டோபர் 5 டு நவம்பர் 15 மீண்டும் அகைன் வந்து புரட்டாதி நட்சத்திரத்துக்கு வந்துடுறாரு. வக்கரம் நிவர்த்தி ஆயிடுது. மேலும் குரு ஒரு பக்கம் வக்கரமாகிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். குரு வந்து அக்டோபர் மாசம் வக்கரமாகிறாரு, அதெல்லாம் வந்து பாசிட்டிவ் கொடுக்கும். அது என்னன்றது குரு வக்கரமாகும் போது தனியா அதுக்குன்னே ஒரு பதிவு போடுறேன். இப்போ இந்த சனி வக்கரம் வந்து எந்த வகையில நன்மை கொடுக்குமா, இதெல்லாம் பாதிப்பு கொடுக்குமா, எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் என்பதை பற்றி ஒரு கைடன்ஸ்க்காக தான் இந்த பதிவு. இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த அட்டமஸ்தானத்திலிருந்து சனி வக்கரமாகும் போது உடல் நலத்துல சின்ன சின்ன தொந்தரவுகள் வந்துகிட்டு இருக்கும். நீங்க பெருசா பாதிப்புலாம் வராது. ஹாஸ்பிட்டலுக்கு போனா நார்மலா தான் இருக்கிற மாதிரி ரிப்போர்ட்ஸ் எல்லாம் காட்டும். ஆனா அடிக்கடி தொந்தரவுகள், பிரச்சனைகள் வரும். ஆயுள் காரணமாக வரக்கூடிய சனி வக்கரமாகும் போது ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதனால நீங்க வந்து உடல் நலத்துக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்கணும். குறிப்பா கொஞ்சம் எக்ஸசைஸ் பண்றது, வாக்கிங் போறது, உணவு விஷயத்தில் கவனமா இருக்கிறதெல்லாம் மிகவும் நன்மையை ஏற்படுத்தும். அடுத்த பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னாக்க குடும்ப வாழ்க்கையில குறிப்பா கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு வரலாம். ஏன்னா ஏழாம் அதிபதியாகவும் வரக்கூடியவர் தான் சனி. இந்த சனி வக்கரமாகும் போது கருத்து வேறுபாடுகள் வரலாம். சில பேருக்கு வந்து எக்ஸ்ட்ரா அஃபயர்ஸ் எல்லாம் இந்த காலகட்டத்தில் வரும். எக்ஸ்ட்ரா மேரிட்டல் அஃபயர்ஸ், அல்லது எதிர்பாலினுடைய உறவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் உண்டு. அது வந்து ஒரு வகையில மகிழ்ச்சியை கொடுத்தாலும் ஆனா அது நிரந்தரமாக இருக்காது. அதுதான் இங்க முக்கியமா சொல்ல வர வேண்டிய விஷயம். அடுத்தது வக்ரம் ஆகிறதுனால செகண்ட் மேரேஜ், ரெண்டாவது திருமணத்துக்கு நீங்க முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க அதெல்லாம் சாத்தியமாகும். அதெல்லாம் வந்து தடங்கள் இருக்காது. அதே போல முதல் திருமணத்துக்கே கூட வரன் பாக்குறீங்கன்னாக்க வரன்கள்லாம் வரும், வரன் அமையக்கூடிய வாய்ப்பும் ஏற்படும். இன்னொன்னு பாத்தீங்கன்னாக்க இந்த சனி வக்கரம் ஆகுறது நம்ம ரெண்டா பிரிச்சுக்கலாம். உங்களுடைய சுய ஜாதகத்துல சனி வக்கரம் பெற்று இருக்கா அப்படின்னு பாருங்க. உங்க ஜாதக கட்டத்துல சனிக்கு பக்கத்துல வா அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படி வான்னு போட்டிருந்தா அது சனி வக்கரம்னு அர்த்தம். அப்படி வக்கரம் பெற்று இருந்தாக இந்த கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டம் வேலை விஷயத்துல நன்மையை கொடுக்கும். தொழில்காரனாகவும் சனி பகவான் தான் வரார். காலபுருஷ தத்துவத்தின் 10ஆம் அதிபதியாகவும் சனி வரார். இந்த சனி தன்னுடைய ஆட்சி வீட்டிலேயே வக்கரமாகிறாரு. கும்பம் இந்த இடத்துலயே வந்து வக்கரமாகிறார். ஒரு கிரகம் தன்னுடைய ஆட்சி வீட்டுல வக்கரமாகும் போது நீசத்திற்கு இணையான பலனை கொடுக்கும், அதாவது இயல்புக்கு மாறான பலனை கொடுக்கும் என்பது ஒரு விதி. அதே போல பொதுவாகவே பாவகிரகமாகட்டும் அல்லது சுபகிரகமாகட்டும் வக்கரமாகும் போது உக்கரமாக செயல்படும், தன்னுடைய காரகத்துவங்களை அதிகப்படுத்தி கொடுக்கும் என்பது இன்னொரு விதி. அந்த வகையில வந்து சனி வக்கரமாகும் போது தன்னுடைய காரகத்துவத்தை அதிகப்படுத்தி கொடுக்கும். அது எந்த காரகத்துவம்? சனிக்கு வந்து பாவ காரகத்துவங்கள் தான் அதிகம். அந்த வகையில வந்து ஒர்க் ப்ரெஷர், டென்ஷன், வேலையில இடமாற்றங்கள் இதெல்லாமும் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. முக்கியமா வந்து பாத்தீங்கன்னாக்க உங்க ஜாதகத்துல சனி வக்ரம் பெற்றிருந்தாக்க இப்ப கோச்சாரத்துல வக்கரமாகக்கூடிய இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ஒரு இடமாற்றம் உங்களை தேடியே வரும். நீங்க ரொம்ப நாளா இடமாற்றத்துக்காக முயற்சி பண்றீங்கனாலையும் உங்களுக்காக இடமாற்றம் வரும். குறிப்பா அரசு பணியில இருக்கீங்க அல்லது ஒரு பெரிய நிறுவனத்துல இருக்கீங்க, வேலையில இருக்கக்கூடிய இடத்துல ஒர்க் ப்ரெஷர், சக பணியாளர்களால சில பாதிப்புகள், பிரச்சனைகள், மேலதிகாரிகளுடைய தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னாக்க நீங்க இடமாற்றத்துக்கு முயற்சி பண்றீங்கன்னா அந்த இடமாற்றம் உங்களுக்கு ஃபேவரபிளாவே அமையும். சனி யாருக்கெல்லாம் உங்க ஜாதகத்துல வக்ரம் பெற்றிருக்கோ அவர்களுக்கு சொல்றேன். சனி வந்து வக்ரம் ஆகாதவர்களுக்கு எப்படி இருக்கும்னா அவர்களுக்கும் இடமாற்றம் வரும். அந்த இடமாற்றத்தை நீங்க அக்செப்ட் பண்ணாம இருக்கிறது நல்லது. தேவையில்லாத ஒரு இடமாற்றமா இருக்கும், அலைச்சலை கொடுக்கும், அல்லது வந்து பாத்தீங்கன்னாக்க திடீர்னு ஒரு வேலை போயிட்டு இன்னொரு இடத்துக்கு போற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அப்ப இருக்கிற வேலையை காப்பாத்திக்கணும் கொஞ்சம், அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். சனி வக்கரமாகாதவர்களுக்கு ஒரு இடமாற்றம் வரும். அது வேலையை விட்டுட்டு வேற இடத்துல ஜாயின் பண்ற மாதிரியோ அல்லது இருக்கிற வேலையில விட்டு நீங்க சப்போஸ் அரசு பணியில இருக்கீங்கன்னா ஒரு துறை மாற்றம் அல்லது ஒரு இடமாற்றம் வருதுன்னா அது கொஞ்சம் ஃபார் அவேவா இருக்கும் உங்க வீட்டுக்கு. அப்ப அது கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸா இருக்கும், அலைச்சலா இருக்கும், பயணங்களாக இருக்கும், அது ஹெல்த்தை பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. அதனால வந்து பாத்தீங்கன்னா உங்க சுய ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தா இடமாற்றம் வந்துச்சுன்னா அதை அக்செப்ட் பண்ணிக்கங்க. இல்லைன்னா கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு 2 மந்த் வெயிட் பண்றது நல்லது. அக்டோபர் 5க்கு பிறகு கூட நீங்க வந்து மூவ் பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னாக்க ஓரளவுக்கு வந்து உங்களுக்கு குரு வக்கரமாகக்கூடிய காலகட்டம் அக்டோபர் 15ல இருந்து வரும். ஸோ அப்போ வந்து பாத்தீங்கன்னா மேக்சிமம் உங்களுக்கு அந்த நேரத்துல வரக்கூடிய இடமாற்றம் பாசிட்டிவாவே இருக்கும். இந்த நேரத்துல வந்து கடனுடைய அழுத்தம் சில பேருக்கெல்லாம் கொஞ்சம் ஏற்படும். இந்த கடனுடைய அழுத்தத்துக்கு நீங்க புதிய கடன் வாங்காம இருக்கணும்.
சில பேருக்கு கடனுடைய அழுத்தங்கள் ஏற்படும். அல்லது இந்த நேரத்துல வந்து புதிய திட்டங்கள், பெரிய முயற்சிகள் செய்து நம்ம வந்து கடன் வாங்கி ஒரு தொழில் ஆரம்பிக்கிறது, அல்லது கடன் வாங்கி இன்னொருத்தர்கிட்ட கொடுத்து தொழில் ஆரம்பிங்க, நீங்க சம்பாரிச்சு கொடுங்கன்னு சொல்றதெல்லாம் உங்களுக்கு பாதிப்பை கொடுக்கும். இன்னொன்னு ஜாமீன் போடுறது, மத்தவங்களுக்காக சூரிட்டி கொடுக்கறது, நீங்களே பணம் கொடுத்து கூட அதுக்கு எவிடன்ஸ் வாங்காம விட்டுறதெல்லாம் கூட உங்களுக்கு விரைய நஷ்டத்தையும் விரயங்களையும் ஏற்படுத்தும். இதெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணும். ஒருத்தருக்கு வாக்கு கொடுக்கறது கூட அது வந்து பாத்தீங்கன்னா உங்களை வந்து ஃபாலோ பண்ணும். நீங்க வாக்கு கொடுத்துட்டீங்கன்னா நீங்க அதுக்குதான் ஜாமீன்தாரர் ஆயிடுறீங்க. அப்போ வந்து பிரச்சனை உங்களுக்கும் வந்துடும். அதனால அதுல கவனமா இருந்துங்க. மேலும் வந்து இந்த சனி வக்கரமா வர்றதுனால திருமண வாழ்க்கையில அது வந்து குறிப்பா வந்து ஆயில்ய நட்சத்திரத்துல இருந்தாலும் சரி, அல்லது பூசம் நட்சத்திரத்துல இருந்தாலும் புனர்பூசம் நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்குமே கொஞ்சம் கருத்து வேறுபாடுலாம் வரும். அப்படி இல்லைனாக்க வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலம் பாதிக்கப்பட்டு நீங்க அது கொஞ்சம் செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். அதுல வந்து வாழ்க்கை துணையுடைய உடல்நலத்துல கவனம் செலுத்திங்க. மேலும் இந்த சனி பகவானை பொறுத்தவரை வக்கரமாகும் போது குறிப்பா உடன் பணிபுரிவங்க கிட்ட கொஞ்சம் உஷாரா இருக்கணும். அவங்களால வந்து கொஞ்சம் மன நெருக்கடியோ அல்லது தேவையற்ற வேலைகளை நீங்க வந்து செய்யக்கூடிய சூழ்நிலையை ஏற்பட்டுடும். அவங்க வேலையை உங்க தலையில கட்டக்கூடிய வாய்ப்புகள்லாம் அந்த காலகட்டத்தில் ஏற்படும். ஒர்க் ப்ரெஷர் இருக்கும். அதே போல டென்ஷனும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அதை முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கணும். வாக்குவாதங்கள் செய்யாம இருக்கிறது இந்த காலகட்டத்தில் நன்மையை ஏற்படுத்தும். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னாக்க உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்து ஒரு நல்ல கிரகத்தோட யோக கிரகத்தோட தசாபுக்தி இப்ப நடக்குது அப்படின்னாக்க நீங்க பண விஷயத்துக்கெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. பணம் எல்லாம் வரும். இன்னும் சொல்ல போனா அக்டோபர் 5ஆம் தேதியில இருந்து இந்த சனி ராகுவோட சாரத்துல போறாரு. ராகு கோச்சாரத்துல வந்து ராசிக்கு 9ஆம் பாவகத்துல இருக்கு. இந்த நேரத்துல வெளிநாட்டுக்கு ட்ரை பண்றீங்க, ஆன்சைட்ல ஏதாவது முயற்சி பண்றீங்க, வெளியூருக்கு ட்ரை பண்றீங்க வேலைக்காக, அல்லது புதிய வாய்ப்பு ட்ரை பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வந்து உங்களுக்கு அக்டோபர் 5ஆம் தேதிக்கு மேல பாசிட்டிவ் இருக்கு, கிடைக்கும். இப்போ ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே பாத்தீங்கன்னாக்க பூரட்டாதி நட்சத்திரத்துல சனி வக்கரமாகிறாரு. இந்த குரு பகவான் லாபஸ்தானத்துல இருக்கிறார், 11ஆம் பாவகத்துல இருக்கு. அப்போ வந்து பாத்தீங்கன்னாக்க பணம் எல்லாம் வரும், செய்யக்கூடிய தொழில்ல லாபங்கள் வரும், ஆஸ் யூஷுவலான இன்கம் வரதான் செய்யும். நீங்க வந்து ஜாபுக்கு போயிட்டு இருக்கிறீங்கன்னாக்க உங்களுக்கு பணம் வரும், ஏதோ வகையில எக்ஸ்ட்ரா கூட ஏர்னிங்ஸ் எல்லாம் வரும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரை அதெல்லாம் எந்த தடையும் ஏற்படாது. குறிப்பா நீங்க சந்திக்கக்கூடிய நபர்கள், உறவுகளால மன வருத்தங்கள், வாழ்க்கை துணைவரால் மன வருத்தங்கள், இப்படிதான் உங்களை சுத்தி இருக்கக்கூடிய சூழ்நிலை வரும். சில பேர் வந்து பெரிய திட்டம் ஈடுபடுறீங்க அப்படின்னாக்க குறிப்பா வந்து தொழில் ஆரம்பிக்கலாம் அப்படின்றத வந்து கொஞ்சம் தள்ளி வைங்க. அதே போல சொத்துக்கள் தொடர்பாக கடன் வாங்குறது, அதன் அழுத்தங்கள் கொஞ்சம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு சில பேருக்கு ஏற்படும். இவ்வளவுதான். அதே போல வந்து பாத்தீங்கன்னாக்க இந்த நேரத்துல வந்து நீங்க ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் கூட பண்ணலாம். ஏன்னா வந்து ஒருத்தர்கிட்ட கடன் கொடுக்கறத விட பணம் இருக்குன்னாக்க நீங்க வந்து ரைட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம். குறிப்பா வந்து வீடு, சொத்து, வாகனம் வாங்குறது, இந்த மாதிரி சுப விரயங்கள் செய்யும் போது உங்களுக்கு பெருசா பாதிப்பு வராது.
முதல்ல வந்து குருவோட நட்சத்திர சாரத்துல தான் இருக்கிறாரு. குரு வந்து உங்க ராசிக்கு யோகாதிபதி தான். மேலும் குரு கோச்சாரத்திலையும் 11ஆம் பாவகத்துல இருக்கிறாரு. அதனால உங்களுக்கு பணம் வரும், இந்த பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கான வல்லமைகளும் கொடுக்கும். ஆனா சந்திக்கக்கூடிய நபர்கள், எதிர்பாலினர், இவங்களால கொஞ்சம் மன வருத்தங்களை அடையக்கூடிய சூழ்நிலையும் இருக்கும்ன்றதுதான் முக்கியமான விஷயம். அடுத்தது உடல்நலம். உடல்நலத்தை கவனம் செலுத்திக்கணும். சக பணியாளர்கிட்ட கவனம் செலுத்திக்கணும். வேலையில இடமாற்றம் வருதுன்னாக்க குறிப்பா உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தாக்க தாராளமா இடமாற்றத்துக்கு போகலாம். அப்படி இல்லைனாக்க நீங்க கொஞ்சம் வெயிட் பண்றது நல்லது. ஆனா அக்டோபர் 5ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்குதுன்னா நீங்க தாராளமா மூவ் பண்ணலாம். இதுதான் நம்ம முக்கியமா புரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம். இந்த சனி வக்கரமாகறதுனால சில பேருக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்க கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய காலகட்டத்துல உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தா இவ்வளவு நாளா நீங்க போராடி உங்களை நிரூபிக்கிறதுக்காக போராடி அந்த ரெகக்னிஷனை பெறக்கூடிய காலகட்டமா கூட இது காலகட்டமா அமைஞ்சிரும். பொதுவாகவே உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்துச்சுனாக்க நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, மத்தவங்க வேலையும் இழுத்து போட்டுன்னு செய்வீங்க, வேலை வேலைன்னே இருப்பீங்க, குடும்பத்தை கூட ரெண்டாவதா நினைச்சு வேலையை முதல்ல நினைக்கக்கூடியவராக இருப்பீங்க. ஆனா அதுக்கான ரெகக்னிஷன் கிடைக்காம தள்ளி போயிட்டு இருக்கும். இந்த கோச்சாரத்துல சனி வக்கரமாகக்கூடிய அந்த 139 நாள் உங்களுக்கு பாசிட்டிவா இருக்கும். நல்ல தசா புக்தி கிடைக்குதுன்னா பதவி உயர்வோ அல்லது ஊதிய உயர்வோ கூட கிடைச்சு நல்ல இடத்துக்கு போகக்கூடிய சூழ்நிலை வரும். ஆனா நம்ம ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகலைன்னாதான் நாம என்ன பண்ணணும், இந்த இடமாற்றங்கள் என்பது நம்ம எதிர்பார்க்கிற இடமாற்றம் நல்லதா அமையாம கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்கும், இழுபறியா இருக்கும். இல்லைன்னா வந்து பாசிட்டிவா தான் இருக்கு. மேலும் எந்த கடவுளை கும்பலாம் இந்த சனி வக்கரத்தாலன்னாக சனீஸ்வர பிரீத்தி செஞ்சுக்கிறது. சனிக்கிழமையில காகத்துக்கு உணவு வச்சுட்டு சாப்பிடலாம். இல்லைன்னா கருப்பு எறும்பு, சாமி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுக்கு அரிசி மாவு கொஞ்சம் தூவி விடுங்க அது இருக்கக்கூடிய ஹோட்டை பக்கத்துல. அதே போல வந்து சிவபெருமானை வழிபாடு செய்யறது நன்மைகளை கொடுக்கும். பொதுவாகவே இந்த அஷ்டமத்து சனி நடக்கக்கூடிய காலகட்டத்துல சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடுகள்லாம் நன்மைகளை கொடுக்கும். சிவ வழிபாடு செய்யுங்க. சனி தசை சனி புக்தி, ராகு தசை ராகு புக்தி இதெல்லாம் நடக்குதுன்னாக்க அதுவும் நீங்க சந்திக்கக்கூடிய நபருங்கிட்ட ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். அவங்க உங்களை வந்து நிறைய நியூட்ரல்ல விடக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு. அவர்களால மன வருத்தங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்படிப்பட்டவர்கள் மட்டும் நீங்க வந்து சிவ வழிபாடு, நவகிரகத்துல வந்து சனி பிரீத்தி செஞ்சுக்கிறது, சனிக்கிழமையானா வந்து கோயிலுக்கு போயிட்டு நவகிரகத்தை ஒரு 9 சுத்து சுத்துறது, சனீஸ்வரர் பகவான் சிலைக்கு முன்னாடி எள்ளு எண்ணெய் வச்சு தீபம் ஏத்தி வச்சுட்டு வழிபாடு செய்யறதெல்லாம் நன்மைகளை கொடுக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.